ஓய்வூதியம் நீக்குதல் சட்டம் மூலம். இச்சட்டம் நிறைவேற்றப்பட்டால் அரச சேவையில் உள்ளவர்கள் அரசியலில் ஈடுபடும் வாய்ப்பு தடுக்கப்படும். ஏனெனில் அரச ஓய்வூதியம் பெற தகுதி பெறும் முன்னர் அரச சேவையிலிருந்து பாராளுமன்ற தேர்தலில் ஈடுபடும் புலமையாளர்கள் தாம் வகித்த பதவியினால் பெறவுள்ள ஓய்வூதியத்தை இழப்பார்கள். அவ்வாறு பாராளுமன்றம் வந்தவர்களுக்கு பாராளுமன்ற ஓய்வூதியமும் தடுக்கப்படும் போது அவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்வி கேள்விக்குறியாகும். இதன் விளைவாக பணம் படைத்தவர்களே பாராளுமன்ற உறுப்பினர்களாகும் சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்படும் அல்லது அரசியல் இயக்கங்களால் பொருளாதார ரீதியாக கவனிக்கப்படும் கட்சியைச் சேர்ந்தவர்களே பாராளுமன்றம் வர முடியும். எனவே முதலாவது பாராளுமன்ற உறுப்பினர்களின் வேதனத்திலிருந்து அறவிடப்படுவதின் ஊடாக ஓய்வூதியம் வழங்கலாம். இது என்னுடைய ஆலோசனை. இரண்டாவது, அரச உத்தியோகத்தர் உத்தியோகத்தர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகினால் அல்லது சேவை காலம் முடிவடைந்த பின் அரச சேவையில் தான் வகித்த பதவிக்கு மீண்டும் சேர வாய்ப்பளித்தல். இவை எமது இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடாக இவ்வுயரிய சபையில் தெரிவிக்கின்றேன். அடுத்ததாக ஒரு முக்கிய விடயம், பேரவையை தலைமை தாங்கும் எங்களுடைய பிரதி சபாநாயகர் அவர்களே, சமத்துவம் என்பது கேள்விக்குறியாக உள்ள வன்னி பெரு நிலப்பரப்பில் இந்த அரசாங்கம் அபிவிருத்தி சார்ந்த ஆற்றல் படுத்தல்கள் சிலவற்றை வழங்குவதை நாங்கள் மறுப்பதற்கில்லை. அதற்காக மாறி வரும் ஒவ்வொரு அரசாங்கமும் ஆற்றுப்படுத்தல்களை மட்டும் வழங்கிக் கொண்டிருந்தால் எங்களுடைய சமத்துவ நிலையை நாங்கள் எப்போது அடைவது? துறை தோ தோறும் புரையோடி போயுள்ள சீரற்ற வளப்பரம்பலால் தொடர்ந்தும் வன்னி மண் வஞ்சிக்கப்படுகின்றது. தீபளாவிய வகையில் வடமாகாணம் புறக்கணிக்கப்படுவதையும் வடமாகாணத்துக்குள் வன்னி பெருநிலப்பரப்பு புறக்கணிக்கப்படுவதையும் மீள மீள சுட்டிக்காட்டுவதிலேயே எமது பெருங்காலம் கழிகின்றது. வேலையற்ற பட்டதாரிகளுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் அரசு கொள்கையின் அடிப்படையில் தொன்னூற்றி நாலாம் ஆண்டு தொடக்கம் சேவை பிரமாண குறிப்பு பல வலுப்பெறும் திகதி ரெண்டாயிரத்தி பதினொன்று எட்டு ஒன்று வரையான காலப்பகுதியில் பல்வேறு பதவி பெயர்களின் கீழ் அரச சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டு தேசிய சம்பள மற்றும் ஊழியர் தொகை மதிப்பு ஆணைக்குழுவின் சிபார்சின் பேரில் சம்பள அளவு திட்டம் வழங்கப்பட்ட அலுவலர்கள் பின்னர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு பதினாலாம் திகதியே ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு சாயோடு பதினோராம் இலக்க வர்த்தமானி மூலம் நிகழ்ச்சி திட்ட அலுவலர் சேவையில் உள்வாங்கப்பட்டனர். பின்னர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒன்பது ஏழு ஆம் தேதிய ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு சாய்கோடு முப்பத்தோராம் இலக்க வர்த்தமானி மூலம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக பெயர் மாற்றம் பெற்றனர். அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் எனும் அடையாளத்துடன் பணிபுரியும் இவ் வகுதியினருக்கு முறையான இடமாற்ற கொள்கை ஏன் இன்று வரை வகுக்கப்படவில்லை? ஐந்து ஆறு ஏழு ஆண்டுகள் கடந்தும் ஒரே சேவை நிலையத்தில் பணியாற்றும் வெளி மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரின் பதில் என்ன? ஓர் ஊழியர் ஒரே சேவை நிலையத்தில் பத்தாண்டுகள் கடந்தும் சேவையாற்ற உங்களுடைய நிர்வாக ஒழுங்கு இடமளிக்கின்றதா? ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் யாழ்ப்பாணத்தில் மிகையாக இருப்பதை தங்கள் அமைச்சு இன்னும் இனங்காணவில்லையா? வடமாகாணத்தில் மேற்படியான சமச்சீரற்ற வள ஒதுக்கம் தங்கள் அரசாங்கத்தில் சீராக்கப்படுமா என்பதை பாதிக்கப்படும் வன்னி பெருநிலத்தை சார்பாக்கும் பாராளுமன்ற உறுப்பினராக கௌரவ அமைச்சரிடம் வினவுகின்றேன். பட்டதாரிகளை இலங்கை ஆசிரியர் சேவையில் உள்ளீர்ப்பதற்கான போட்டி பரீட்சைக்கான அறிவித்தல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாம் தேதி அதிவிசேட வர்த்தமானியூடாக வெளியாகியது. கர்நாடகா சங்கீதம், இந்து நாகரிக பாடங்களில் திறந்த மற்றும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் வடமாகாணத்துக்கான விண்ணப்பம் கோரப்படாதிருப்பதை கல்வி அமைச்சரின் மேலான கவனத்துக்கு இப்பேரவை ஊடாக கொண்டு வருகின்றேன். இந்து நாகரிக பாடம் மாகாண அடிப்படையில் இந்து நாகரிக பாடத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நூற்றி இருபத்தஞ்சு ஆசிரியர்களில் தொண்ணூற்றி மூன்று ஆசிரியர்களே தற்போது இருப்பதாக வடமாகாண கல்வி திணைக்களத்தின் புள்ளிவிவரம் சுட்டிக்காட்டுகின்றது. கிட்டத்தட்ட இந்து நாகரிக பாடத்தில் வடமாகாணத்தில் எழுபத்தஞ்சு வீதமான ஆசிரியர்களே காணப்படுகின்றனர். யாழ்ப்பாணத்தில் எண்பத்தொன்பது வீதமான ஆசிரியர்கள் காணப்படுகின்ற போதும் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் ஐம்பது வீதமான ஆசிரியர்கள், வவுனியா மாவட்டத்தில் அறுபத்தி நாலு வீதமான ஆசிரியர்களே உள்ளனர். மேற்படியான புள்ளி விவரம் வடமாகாணத்தில் சீரற்ற ஆசிரியர் வள பரப பரவலாக்கத்தையே வெளிப்படுகின்றது. வன்னி மாவட்டத்தில் குறிப்பாக முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்கள் மேற்படி பாடத்துக்கான ஆசிரியர் பற்றாக்குறையை ஐம்பது வீதம் கொண்டிருக்கும் நிலையில் மேற்படி பாடத்துக்குரிய ஆட்சேர்ப்பு ஏன் வடமாகாணத்துக்கு ஏற்படுத்தப்படவில்லை? கர்நாடக சங்கீத பாடம் வடமாகாணத்தில் கர்நாடக சங்கீதத்துக்குரிய ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆளணி நானூற்றி எழுபத்தி எழுபத்தி ஆறு, தற்போது உள்ள ஆளணி அஞ்சூற்றி ஆறு. யாழ்ப்பாண மாவட்டத்தில் நூற்றி முப்பத்தி ரெண்டு வீதமும், கிளிநொச்சி மாவட்டத்தில் தொண்ணூற்றி ரெண்டு வீதமும், மன்னார் மாவட்டத்தில் எழுபத்தி ரெண்டு வீதமும், வவுனியாவில் அறுபது வீதமும் முல்லைத்தீவில் எண்பத்தஞ்சு வீதமும் கர்நாடக சங்கீத பாடத்துக்கு வடமாகாணத்தில் முப்பது ஆசிரியர்கள் மிகையாக உள்ள போதும் யாழ்ப்பாணத்தில் மட்டும் எண்பத்தொரு ஆசிரியர்கள் மிகையாக உள்ளனர். ஆனால் வன்னி பெருநில பரப்பில் உள்ள ஆறு கல்வி வலயங்களில் நாற்பத்தாறு ஆசிரியர்கள் பற்றாக்குறையாக உள்ளனர். இது Vanni மாவட்ட O one minute please.
Could you please wind up? Your time is up.
இது வன்னி மாவட்ட பிள்ளைகளுக்கு நேரும் அநீதி இல்லையா? கௌரவ கல்வி அமைச்சர் அவர்களே, எங்கள் பிள்ளைகள் பாடத்துக்கு ஆசிரியர்கள் என்று கலைத்திறன் பெற வழியற்று இருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் எண்பத்தொரு ஆசிரியர்கள் மிகையாக உள்ளார்கள். இந்த சமச்சீரற்ற வள பரவலாக்கத்துக்கு உங்கள் விரைவான தலையீட்டை கோரி நிற்கின்றேன். இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் மேற்கொள்ள உள்ள பட்டதாரி ஆசிரியர் ஆட்சேர்ப்பிலும் கர்நாடக சங்கீத பாடத்துக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கோரப்படவில்லை. முல்லைத்தீவில் எட்டு ஆசிரியர்கள் தேவையாக உள்ள நிலையில் பதினாறுக்கும் Please பதினாறுக்கும் மேற்பட்ட Karnataka சங்கீத பாட ஆச பட்டதாரிகள் முல்லைத்தீவில் மட்டும் உள்ளார்கள்.
Honorable member, could you please wind up? We have to wind up for lunch.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் தேவையை முல்லைத்தீவு மாவட்ட ஆளணியை கொண்டு நிறைவு செய்ய இயலுமாக உள்ள போதும் தங்கள் அதிவிசேட வர்த்தமானி அதற்கு இடமளிக்கவில்லை. கௌரவ பிரதமர் அவர்களே, தயவு செய்து வன்னி மாவட்டம் சமச்சீரற்ற வளம் பெறம்பலால் தொடர்ந்தும் வஞ்சிக்கப்பட இடமளிக்க வேண்டாம். விரைவாக எங்களுடைய குறையை போக்கியருளுங்கள் என்றுதான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.